திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். 7ஆம் திருமுறை, நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர். தம்பிரான்னா சிவபெருமான், அவருடைய தோழர். இவர் ரொம்ப தூரத்துலேருந்து நடப்பாதியாகவே வந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப டயர்டாக வராரு. அதை தெரிஞ்ச சிவபெருமான் அந்த காட்டு வழியில் இவருக்காக தண்ணீர் பந்தல் அமைச்சு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுன்னு இருக்காரு. அப்போ சுந்தரர் வந்த உடனே சாப்பாடு கொடுத்த உடனே அவர் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே களைப்பாக தூணில் சாஞ்சிடுறாரு. கண்ணை மூச்சு பார்த்தா எதுவுமே இல்லை. வந்தது சிவபெருமான்னு தெரியாமல் போயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குருகாவூர் வெள்ளடையில் அந்த தலத்தில் இந்த பாடலை பாடுறாரு. நம்மளுக்காக இறைவனே சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சு நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரே, இதை தெரிஞ்சிக்காமல் போயிட்டுமே அப்படின்னு சொல்லி அருமையான இந்த பாடலை பாடுறாரு. இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறோமோ நம்மளுடைய தரித்திர நிலையெல்லாம் போக்கி நல்ல சிவபெருமானுடைய திருவருளால் நம்ம இல்லம் செழிக்கும், நம் உள்ளமும் செழிக்கும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை சொல்ல வேணாம். ஏன்னா நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இதெல்லாம் வரிசைப்படி போடுவேன். அது வர இது இடைஞ்சல் வரவே வராது. இந்த தேவாரமும் திருப்புகழ் மட்டும் அன்னைக்கு அன்னாடம் கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான். நான் எந்த பாடலையாவது நல்லா தரவாக பாடி வச்சுருந்தா அன்னைக்கு போட விட மாட்டார். அது எப்படி இடைஞ்சல் கொடுக்குறாருன்றது அதை எனக்கு செய்யறது தான் தெரியும். ஒன்றும் பாட விட மாட்டார், நேற்று கரண்ட் ஆஃப் பண்ண வச்சுடுவார். அதை நல்லா பாடுற பாட்டியே என்னை பாட விடாமல் செய்வார். அன்னைக்கு என்ன அவருக்கு எடுத்து கொடுக்குறாரோ அதை போட்டேன்னா தடை இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நிகழும். ஆகையினால தேவாரமும் திருப்புகழும் எங்கள் அப்பனும் முருகப்பெருமானும் என்ன எடுத்து கொடுக்குறாங்களோ அதுதான். இது வந்து உங்களுக்கு கயிறு சாத்தி பாடுற மாதிரி உங்களுக்கு என்ன கொடுக்கணுன்றது அவர் தான் முடிவு பண்ணுறார். இதை நான் எத்தனையோ பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு 7ஆம் திருமுறையில் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த இந்த பாடல் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நம்மளுடைய தரித்திர நிலையெல்லாம் நீங்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்காக சுந்தரருக்காக வந்த சிவபெருமான் நமக்காகவும் வருவாருன்னு மனசில் ஆணித்தரமாக நினச்சிக்கின்னு பாடுங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம். பண் - நட்டராகம், 7ஆம் திருமுறை, திருக்குருகாவூர்வெள்ளடை.
இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் பித்தனே என்று உன்னை பேசுவார் பிறரெல்லாம் முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. ஆவியை போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய் வாவியில் கயல் பாய குளத்திடை மடைதோறும் காவியும் குவளையும் கமலம் செங்கழு நீரும் மேவிய குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய் ஓடு நன்கலனாக உன் பலிக்கு உழல்வானே காடு நல்இடமாக கடு இருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. வெப்பொடு பிணியெல்லாம் தவிர்த்தெனை ஆட்கொண்டாய் ஒப்புடை ஒளி நீலம் ஓங்கிய மலர் பொய்கை அப்படி அழகாய அணிநடை மட அன்னம் மெய்ப்படு குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. வரும் பழி வாராமே தவிர்த்தெனை ஆட்கொண்டாய் சுரும்புடை மலர் கொன்றை சுண்ணம் வெண்ணீற்றானே அரும்புடை மலர் பொய்கை அல்லியும் மல்லிகையும் விரும்பிய குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. பன்னிடை தமிழ் ஒப்பாய் பழத்தினில் சுவை ஒப்பாய் கண்ணிடை மணி ஒப்பாய் கடு இருள் சுடர் ஒப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்து இடர் வாராமே விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. போந்தனை தரியாமே நமன் தமர் புகுந்தென்னை நோந்தனை செய்தாலும் நுண் அளது அறியேன் நான் சாந்தனை வரும் மேலும் தவிர்த்தனை ஆட்கொண்ட வேந்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. மலக்கு இல் நின் அடியார்கள் மனத்திடை மால் தீர்ப்பாய் சலச்சலம் மிடுக்குடைய தருமனார் தமர் என்னை கலக்குவான் வந்தாலும் கடுந்துயர் வாராமே விளக்குவாய் குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே.
படுவிப்பாய் உனக்கால் பலரையும் பணியாமே தொடுவிப்பாய் துகிலோடு பொன் தோளுடுத்து உழல்வானே கெடுவிப்பாய் அல்லாதார்க்கு கேடியிலா பொன்னடிக்கே விடுவிப்பாய் குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. வளம் கனி பொழில் மல்கு வயல் அணிந்தழகாய விளங்கொலி குருகாவூர் வெள்ளடை உறைவானை இளங்கிளை ஆரூரன் வனப்பகை அவள் அப்பன் உளம் குளிர் தமிழ் மாலை பத்தர்கட்கு உரையாமே. வளம் கனி பொழில் மல்கு வயல் அணிந்து அழகாய விளங்கொலி குருகாவூர் வெள்ளடை உறைவானை இளங்கிளை ஆரூரன் வனப்பகை அவள் அப்பன் உளம் குளிர் தமிழ் மாலை பத்தர்கட்கு உரையாமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வெள்ளடையப்பர் அம்பாள் காவியங்கன்னியம்மை. அருமையான பாடல். இந்த பாடலை அனைவரும் கேளுங்க, பாடுங்க. நம்மளும் போய் செல்வ நிலை உயரும். ஏன்னா அவரையே நினச்சிக்கிட்டு இருக்காருன்றதுனால தான், அவருக்கு யாரும் உதவுறவங்க இல்லைன்றவங்கனால தான் அவரே வந்து தண்ணி பந்தல் அமைச்சு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக உக்காந்து நின்று அவருக்கு எல்லாம் கொடுத்துட்டு மறைஞ்சிட்டார்.
தண்ணி எல்லாம்
இதை நான் தெரிஞ்சிக்காமல் போயிட்டேன்னு வருத்தப்பட்டார். அந்த மாதிரி சிவபெருமான் மேலே நாம் ஈடு இணை இல்லாத ஒரு அன்பை செலுத்தணும்னா நம்மளுக்காக எல்லா விதத்திலையும் நம்மளுக்கு துணை செய்வார். நீங்கள் தேடி போகிறதெல்லாம் அப்படியே கையில் வச்சுக்கோ. நான் எத்தனையோ எவ்வளவோ அனுபவங்கள் எனக்கு ஒவ்வொன்றும் உங்களாண்ட நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா அதெல்லாம் நான் உண்மையாக எங்கள் அப்பனால் நான் அனுபவித்தது. நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன், திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு எங்கள் செங்கல்பட்டுலேருந்து போகணுன்னா பைபாஸுக்கு போனால் தான்.
பைபாஸில்
அங்கே போயிட்டு நின்றுட்டு இருக்கிறேன். பைபாஸில் ஃபுல்லாக அந்த டோல்கேட்டில் நின்றுன்னு இருக்கும்போது எல்லாம் ஃபுல்லாக திருவாரூர் போகிற பஸ்ஸு, சிதம்பரம் போகிற பஸ்ஸெல்லாம் ஃபுல்லாக போகுது.
டோல்கேட் எல்லாம் ஃபுட்பால்லே போகுது.
அப்போ நான் ஒரு சின்ன ஒரே ஒரு செகண்டு தான் அப்படி நினச்சேன். எங்கள் அண்ணன் சுந்தரனுக்கு யானையே அனுப்பிச்சிங்க, எனக்கு ஒரு கார் அனுப்பக்கூடாது அப்படி ஒரு செகண்டு தான் நினச்சி அப்படி நினச்சதை நான் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு ரெட் கலர் கார் வந்து என் கால் கிட்ட வந்து நின்று, அவ்வளோ என் ஒட்ட வந்து நின்று, அம்மா வாங்கம்மா திருவண்ணாமலை போகலான்னு கூப்பிட்றான்.
வந்து கிளம்புறான்.
எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுச்சு.
என்ன இது ஒன்றுமே தெரியாது, இவன் யார் நம்மளை வந்து திருவண்ணாமலை போகலாம் வான்னு கூப்பிட்றானேன்னுட்டு எனக்கு பயம் வந்துடுச்சு. ஏன்னா அப்போ கொஞ்சம் நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டுருக்கிறேன், ஏன்னா திருடனா கூட இருப்பானுங்க, நீங்கள் இட்டுன்னு போய் பிடுங்கி போட்டுப்பானுங்க. பயந்துட்டு அப்புறம் நீ யாருப்பா, நீ இப்போ தான் வரும்போதே என்னை திருவண்ணாமலை போகலாம். ஏம்மா இங்கே நிற்கிறவங்க ஒன்று திருவண்ணாமலை போவாங்க, இல்லை தொலைவில் போவாங்க, நான் அந்த பக்கம் போகிறேன், எனக்கு செங்கம் ஊர், அதனால் திருவண்ணாமலை போகிறவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா இட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வார்த்தைக்கு சொன்னம்மா திருவண்ணாமலை வாங்கன்னுட்டு, நீங்கள் திருவண்ணாமலை போகிறீங்கன்னு எனக்கு தெரியாதும்மா வாங்கம்மா அப்படின்னுட்டு கூப்பிட்டார். அப்புறம் எனக்கு கொஞ்சம் நேரம் போன உடனே எப்பயுமே நான் காரில் போனேன்னா அவங்களோட பேர் ஊர் அட்ரஸ் எல்லாம் கேட்டு வச்சுப்பேன். அதை ஃபோட்டோ எடுத்து என் பசங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அப்போ நான் அவரை பேரை கேட்குறேன், கார்த்திகேயன் சொல்கிறார். ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வராராம். அவ்வளோ அருமையாக எங்களை கூட்டிகிட்டு போய் தென்னண்ட கோபுரம் வாசப்படியிலே நான் இறங்கி கோயிலுக்கு நடக்கவே இல்லை பாருங்கள், அருமையாக எங்களை கூட்டிகிட்டு போய் விட்டார். அது மாதிரி சிவபெருமானை அப்படின்னு மனமாற நீங்கள் நினச்சி அவருக்காக நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா நம்மளுக்காக அவர் 1000 நட நடப்பார். அதெல்லாம் நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது. நான் உள்ளூர நிறைய அனுபவங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இதையெல்லாம் பாடுங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இதெல்லாம் பொய்யில்லை, உண்மை உண்மை உண்மை. நான் உணர்ந்ததை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.